Sandakozhi Serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தவங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாம் இங்கேருந்து கிளம்பலாம், நாம் போயிட்டு யாகம் பண்ணணும், அந்த பொண்ணை நாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தாச்சு, இனிமேல் டாக்டர்ஸ் பார்த்துப்பாங்க, பணமும் கட்டியாச்சு, இதுக்கு மேலே நாம் எதுக்காக இங்கே இருக்கணும், நாம் கிளம்பலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க ஒய்ஃப் வந்துட்டு, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அந்த பொண்ணை நாம் அப்படியே விட்டுட்டு போக முடியுமா, அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு கூட நமக்கு தெரியல, அந்த பொண்ணு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இங்கிருந்தே கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி அவங்க வந்து ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க, இங்கே பாருங்க, நாம் எதுக்காகவோ போயிட்டு இருந்தோம், எதுக்காக அந்த பொண்ணு நம்ம கண்ணில் படணும், அந்த பொண்ணை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரணும், என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் எல்லாமே ஒரு காரண காரியத்தோட தான் பண்ணுறாருன்னு நான் நம்புகிறேன், அந்த பொண்ணை காப்பாற்றுறது தான் உன்னோட யாகம்னு கடவுள் எனக்கு சொல்கிற மாதிரி இருக்குது, அதனால அந்த பொண்ணுக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் இங்கேருந்து வருவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் விக்ரமை காப்பாற்ற சொல்லி விக்ரமை கொண்டு வந்து சேர்த்து அந்த ரெண்டு பேரும் வந்து ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அந்த பையனை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்ல, அதுக்கு ரிசப்ஷனிஸ்ட் வந்து கண்டிப்பாக 2 லட்சம் ஆகும், ஸ்கேன்லாம் எடுக்கணும், அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேருங்க அப்படின்றாங்க. அதுக்கு இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறது கரெக்டு தான், பேசாமல் அந்த பையனை நாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டு நாம் கிளம்பிடலாம், நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு, என்னால் அப்படிலாம் வந்து ஒரு உயிரை விட்டுட்டு போக முடியாது, இங்கேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கண்டிப்பாக 3/4 மணி நேரமாவது ஆகும், அதுக்குள்ளே இந்த பையனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் அதை தாங்கிக்க முடியாது, ஒரு உசுறு போகிறத என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் வந்து எடுத்து அப்படியே கொட்டுறாங்க. என்னண்ணா இப்படிலாம் பண்ணுற, இது வந்து நகை எடுக்கிறதுக்காக அக்கா வச்சிருந்த பணம்னா எது எடுத்து கொடுக்குறிய அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு அந்த பையனோட உயிர் தான் முக்கியம், அந்த பையனை எப்படியாவது காப்பாற்றணும், அந்த பையனை காப்பாற்றணும் தானே நாம் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்து கொட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து விக்ரமுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் விக்ரமுக்கும் இன்னொரு பக்கம் மகாக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. மகாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தவங்க வந்து டாக்டர் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து எப்படி இருக்கா, அந்த பொண்ணு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைல்லன்னு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, இப்போதைக்கு அந்த பொண்ணு உயிரோடு இருக்கா, அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும், தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, சுயநினைவு இன்னும் வரலை, அதனால எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, இன்னும் 24 ஹவர்ஸ் வந்து பார்த்துட்டு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைனாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க அந்த மாதிரி எந்த ஒரு உத்தரவாதமும் எங்களால் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்துட்டு, சரி நாங்கள் அந்த பொண்ணை பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க ஐசியூவில் வச்சுருக்கோம், அதனால் நீங்கள் யாருமே பார்க்க முடியாது அப்படின்றாங்க. அந்த பொண்ணு கூட யாராச்சும் இருக்கணும்னு கேட்குறாங்க. யாருக்கு யார் துணையாக இருக்கணும்னு அந்த கடவுள் முடிவு பண்ணி வச்சிருப்பாருமா, நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் அந்த கடவுள்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு அந்த டாக்டர் பதில் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
அதுக்கப்புறமா மகாக்கும் விக்ரம்க்கும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரே ஐசியூவில் வந்து வச்சுருப்பாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தவங்க வந்து டாக்டர் கிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த பையன் எப்படி இருக்கான், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்லன்னு கேட்க அந்த டாக்டரும் அதே மாதிரி இப்போதைக்கு நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு, 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும், அதுக்குள்ளே நீங்கள் அந்த பையனோட சொந்தக்கார யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னன்னா இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, அந்த பையனுக்கு சொந்தக்காரன் நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலையாக இருக்கே அப்படின்னு சொல்ல, யாருக்கு யார் துணையாக இருக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணி வச்சிருப்பாரு, அவங்கள கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சேர்ப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகாவையும் விக்ரமையும் வந்து ஒரே ரூமில் வச்சுருப்பாங்க. அப்போது மகா வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணை திறக்க ட்ரை பண்ணி அப்படியே எந்திரிக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ எந்திரிச்சு அப்படியே விழுந்துருவாங்க. அப்போ அவங்களுடைய கை வந்து விக்ரம் மேலே வந்து படும். விக்ரம் மேலே பட்ட உடனே விக்ரமுக்கு அப்படியே திடீர்னு ஃபிட்ஸ் வந்துடும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து நர்ஸ் அங்கே வராங்க. நர்ஸ் அங்கே வந்து ஃபிட்ஸ் வரதை பார்த்துட்டு ஓடி போய் டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் அன்கான்ஷியஸில் இருந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே ஓடி போய் பார்க்குறாங்க. வேற ஒரு ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போது பல்ஸ் லோ ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து வேறு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து விக்ரமோட உயிர் வந்து போயிடும். டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாழ வேண்டிய பையன் இப்படி இறந்துட்டானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி அவங்கக்கிட்ட வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, போஸ்ட்மார்ட்டமுக்கும் ரெடி பண்ண சொல்லிடுங்க அப்படின்றாங்க. நர்ஸும் வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. வெளியில் வந்து விக்ரம ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், எங்களால் அந்த பையன் உயிரை காப்பாற்ற முடியல, நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு, பிளட்டு வந்து பிரெயினுக்கு போகலை, அதனால தான் அந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவரும் பயங்கரமாக அழறாரு. அந்த பையனை காப்பாற்றணும் தானே நான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன், இப்படி இறந்து போயிட்டான்னு சொல்கிறீங்களே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பயங்கரமாக அழறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து விக்ரமா வந்து வெளியில் எடுத்துகிட்டு வராங்க. அப்போது விக்ரமை பார்த்துட்டு வந்து அவர் வந்து பயங்கரமாக அழறாரு. டே தம்பி எந்திரிடா, நான் உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், இப்படி இறந்து கிடக்குறியே, எந்திரிடா தம்பி அப்படின்னு ரொம்ப அழறாரு. அதுக்கப்புறமா விக்ரமை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவங்க வந்து விக்ரமை பார்த்துட்டு பணக்கார வீட்டு பையனாக இருப்பான் போல இருக்கு, பாவம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, சரி நாம் அப்படியே போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது, நம்ம போயிட்டு கொஞ்சம் சரக்கு போட்டு வந்துடும் அப்படின்னு சரக்கு போட்டுட்டு வந்துட்டு அவங்க வந்து டாக்டர் கிட்டலாம் வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறேன், போலீஸை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு கத்தி எடுத்து விக்ரமோட நெஞ்சில் வந்து வைக்கிறாங்க. லேசாக கீறுறாங்க. கீறின உடனே வந்து விக்ரமுக்கு வந்து மூச்சு வருது. அதை பார்த்த உடனே அவங்க அப்படியே பயப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே உடனே டாக்டர் கிட்ட போய் சொல்கிறாங்க, டாக்டர் நீங்கள் செத்து போயிட்டான்னு சொன்னவனுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து வர சொல்லி சொல்கிறாங்க. டாக்டரும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இது, சுத்தமாக பல்சே இல்லையே, செத்து போயிட்டான் இவன், இப்போ எப்படி உயிர் வந்துச்சு, இது மெடிக்கல் மிராக்கல், என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு விக்ரமா வேற ஒரு ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு எல்லாமே வந்து ஆக்சிஜன்லாம் வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து சீஃப் டாக்டர் அங்கே வராங்க. சீஃப் டாக்டர் அங்கே வந்து விக்ரம்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டரை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன டாக்டர் இதெல்லாம், உயிரோடு இருக்கிறவனை வந்து செத்து போயிட்டான்னு சொல்லியிருக்கீங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, போஸ்ட்மார்ட்டமுக்கு ரெடி பண்ணிட்டீங்க, இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் எவ்வளோ அசிங்கமாக போகும் தெரியுமா, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க, ஒருத்தவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல டாக்டர், உண்மையாக டாக்டர் அவர் இறந்துட்டாரு, பல்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு டாக்டர், நான் சொல்கிறத நம்பலைன்னா நீங்கள் வேணா கூட இருந்தவங்க எல்லாரையுமே கேளுங்க அப்படின்றாங்க. அப்போ விக்ரமை கொண்டு வந்து சேர்த்தவங்க டாக்டர் அவரை வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது செத்து போன மாதிரி தான் இருந்தாங்க, நாங்கள் படிக்காதவங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் படித்தவங்க, உயிரோடு இருக்கிறவனை போய் இப்படி செத்து போயிட்டான்னு சொல்லிட்டீங்களே, அவன் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்க்குறோம், நீங்களே இப்படி பண்ணால் எப்படி, அது யாரும் இல்லாதவங்க அப்படின்றதுனால தானே நீங்கள் இவ்வளோ அலட்சியமாக இருந்திருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கு சீஃப் டாக்டர் வந்துட்டு அவர் பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன், கடைசி வரைக்கும் இந்த பையனுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் நானே பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அந்த டாக்டர்கிட்ட இனிமேலாவது ஒழுங்காக இருங்க, ஒழுங்காக ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.